வணக்கம். வடக்கு காலாங்கரை. எனது பெயர் சண்முகவேல். என் தகப்பனார் பேர் பச்சை பெருமாள். அதாவது போன வருடம் டிசம்பர் மாதம் காட்டாற்று தண்ணி வந்து எனது வயலில் பெரிய சேதாரத்தை உண்டு பண்ணி, அது பெரிய பெரிய சேதாரத்தை உண்டு பண்ணாங்க. இப்போ உண்டு பண்ணிட்டு போயிட்டு அது கலெக்டர் மூலியமாக வந்து இந்த உடப்பை பார்த்து அது 1,25,00,000 அப்படின்னு டெண்டர் விட்டு இந்த கான்ட்ராக்டுக்காரனுக்கு கொண்டு கொடுத்தாங்க. ஆனால் அவர் போலித்தனமான வேலைகளை செஞ்சு இரண்டு பக்கமும் சோறு கட்டி தாரேன், மண்ணை அள்ளி தாரேன்னு வெறும் கரச மண்ணை அள்ளி எடுத்து போட்டு வச்சுட்டு போயிட்டான். போட்டு இப்போ என்ன ஆகுதுன்னா, காட்டாத்து தண்ணி மறுபடியும் காட்டாத்து தண்ணி இந்த வருடம் காட்டாத்து தண்ணி வந்து மறுபடியும் அதே இடத்துல தண்ணி லீக்கேஜ் ஆகி எனது வயலில் ரொம்ப சேதாரமாக இருக்குது. நான் போன வருடம் நடந்த சம்பவத்தையே நான் துயர முடியாமல் இந்த சம்பவத்திலிருந்து மீற முடியாமல் நான் இருக்கேன். ஆனால் மறுபடியும் 1,25,00,000 ரூபாயும் கொடுத்து இந்த கான்ட்ராக்டுக்காரனுக்கு கொடுத்து சரி பண்ண வச்சாங்க. ஆனாலும் ஒன்றும் சரியில்லை, பலன் இல்லை. ஓடையில நான் போன வருடமாகவும் கலெக்டர் ஐயா கிட்ட கொண்டு பெட்டிஷன் கொடுத்து இந்த இந்த கிடங்களை சரி பேசிச்சாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க சரி தர்றான்னு சொல்லி சும்மா ஒரு காலித்தனமான வேலைகளை சும்மா செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. இப்பவும் அதே இடம், அந்த இடம் கிடங்காவே கிடக்கு. நானும் அதை பரவாயில்ல இருக்கட்டும், கவர்மெண்ட் எந்த ரூபத்துலயும் எனக்கு செய்வாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் 25 லட்சம், 1,25,00,000 சரி பண்ண இடத்த பாருங்க, அது மறுபடியும் அதே இடத்துல லீக்கேஜ் ஆகிட்டு இது எந்த ரூபத்துலையாவது எப்போ வேணாலும் இது உடைக்கும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கு. அடுத்தாப்புல 1,25,00,000 ரூபாய இவன் எப்படி போலித்தனமான வேலைகளை அந்த கான்ட்ராக்டுக்கார சாப்பிடணுமோ அதை சாப்பிட்றதுக்கு இந்த இப்போ வர்ற தண்ணிகளை இங்கே தண்ணி நிறைய ஸ்டோரேஜ் பண்ணுனா கண்டிப்பாக இந்த இடத்துல உடைக்கும் அப்படின்னு நினச்சி இங்கே தண்ணியை ஸ்டோர் பண்ணாமல் உப்பாத்து ஓடையில் கொண்டு லீக்கேஜ் ஆகி அந்த உப்பாத்து ஓடைக்கு கொண்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. இது ஏன் அப்படின்னா இவங்களுடைய போலித்தனமான வேலைகளை தெரிஞ்சிரும், மக்களுக்கு இதாயிரும் அப்படின்னு நினச்சி அவங்க இந்த மாதிரி வேலைகளை பண்ணுறாங்க. நாங்கள் விவசாயி ஒரு பக்கம் ஒரு பக்கமாக பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அது காண்டவனோட சூழ்ச்சினால நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது இந்த தண்ணியை கட்ட விடாமல் இந்த துட்டை எப்படியாவது தின்றணும் அப்படிங்கிறதுக்காக இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். அது அப்போ கலெக்டர் ஐயாவுக்கு எங்களுக்கு ஒரு முக்கியமான இது, நான் எத்தனை தடவையோ உங்களுக்கு நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், என்னமோ பண்ணியிருக்கேன். ஆனால் இப்பவும் நான் உங்களுக்கு நான் வற்புறுத்தி கேட்குறது என்னென்னா, இந்த 1,25,00,000 செஞ்சதை இடத்த வந்து அந்த கான்ட்ராக்டுக்காரனுக்கு பெரிய பெரிய மாலைகளை வந்து நல்ல ஒரு கௌரவப்படுத்துங்க. அவங்க அப்படின்னா இன்னும் இந்த மாதிரி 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 இடத்துக்குள்ள நல்ல போலித்தனமான வேலைகளை செஞ்சு என்ன மாதிரி அவதிப்பட்ட விவசாயிகள் அம்பாயப்பட்டு பொண்டாட்டி பிள்ளை நகைகள்லாம் ஈடு வச்சு வெம்பரப்ப ஆயிடுவான். அப்படி ஆட்களை பார்த்து கொடுத்துருங்க.